வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பங்குனி உத்திரம் 2024 எப்பொழுது, நேரம், தேதி குறித்த தகவல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரம் என்றதும் முதலில் நினைவுக்கு வருவது முருகனுக்குரிய விரத நாள் என்பதுதான். தமிழ் மாதங்களில் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இவை இரண்டும் சேரும் நாள்தான் பங்குனி உத்திரம். அனைத்து மாதங்களிலும் உத்திரம் நட்சத்திரம் வருவதுண்டு. ஆனால் இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்திர நட்சத்திரத்திற்கு என்று ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த நாளில் பக்தர்கள் முருகனுக்கு தேர் இழுத்தும் அபிஷேகம் செய்தும் அவர்களது வேண்டுதலின் நேர்த்திக் கடன்களையும் செலுத்துவார்கள். வைகாசி பௌர்ணமி நாளை விசாகம் என்றும், தை மாத பௌர்ணமியை தைப்பூசம் என்றும், பங்குனி மாத பௌர்ணமியை பங்குனி உத்திரம் என்றும், சித்ரா பௌர்ணமி என்றும், கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை தீபம் என்றும், மார்கழி பௌர்ணமியை திருவாதிரை என்றும் வைத்து ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளையும் விரத நாளாக கொண்டாடி வருகின்றோம். பங்குனி, தை, வைகாசி உள்ளிட்ட பல மாதங்களில் வரும் பௌர்ணமி முருகனுக்குரிய விரத நாட்களாக கருதப்படுகிறது. 2024ஆம் ஆண்டின் பங்குனி உத்திரம் எப்பொழுது? இந்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. மார்ச் 24ஆம் தேதி காலை 8:47 மணிக்கே உத்திர நட்சத்திரம் துவங்கிவிட்டாலும் காலை 11:17 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. ஆனால் மார்ச் 25ஆம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து உள்ளன. இதனால் மார்ச் 25ஆம் தேதியையே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். பங்குனி உத்திர புராணக்கதை. சிவனின் மௌன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலாக சிவன் தேவியை இத்தினத்தில் தான் மணந்தார் என்பது ஐதீகம். இத்தினத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகலன்களால் அழகு செய்து மணவரையில் அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து மந்திரங்கள் கூறி தாலி கட்டி வாழ்த்துக்கள் கூறி அலங்கரித்த பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. மேலும் இந்த திருநாளில் தான் முருகன் தெய்வ யானை, ராமன் சீதா, ரங்கமன்னார் ஆண்டாள் போன்ற தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.